வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட காணொளிகள்லாம் பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் டிகிரி அடிப்படையில் நாம் அருமையான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் இந்த சேனலை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்த பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்க போகுது என்பதை துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறப்பே பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்தில் சனியும், ஐந்தாம் இடத்தில் ராகுவும், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் கேதுவும், ஆறாம் இடத்தில் குருவும் இருக்கார். புரியுதுங்களா? ஸோ இது வந்து எப்படி மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்குதுன்னா, ஒரு வேலை, தொழில், வியாபாரம் விஷயமாக ஒரு லா ஒரு கடன் பெற்று நாம் ஒரு கடன் அடைந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய விஷயமாக காமிக்குது. கடன் வாங்கி எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம், அல்லது நம்ம ஒரு வேலையில் இருக்கிறோம்னா ஒரு கடன் பட்டு ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குகிறோம், கொஞ்சம் ஒரு லக்ஸுரிஸ் ட்ரிப் போகிறோம். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகி அதனால் கடன் பண்ணுறது, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது, ஓவர் டிராஃப்ட் யூஸ் பண்ணுறது, புதுசாக ஒரு மார்ட்கேஜ் பண்ணுறது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மேலேருந்து இப்போ போயிட்டுருக்குதுங்க. ஒரு அடுத்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு போகும். குறிப்பாக இந்த அக்டோபர் வயசு வரைக்கும் சரியாக அப்படி ஆகாமல் இப்போ இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கடன் பட போகிறார். அது சுப கடனா அசுப கடனாங்கிறது அவங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஏன் அப்படி வராருன்னா, குருவே ஆறாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து குரு பெருசாக வேலை செய்யாமல் இருந்தார். ஆனால் இந்த அக்டோபர் முப்பது போன ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி நடந்த ராகு கேது பயிற்சி குருவை தனியாக விட்டு ராகு இடம்பெயர்ந்து விட்டார். ஸோ குரு ஆறாம் இடத்துல வலுவாக இருந்து ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார், அதே சமயத்தில் ரெண்டாம் இடங்கிற தனஸ்தானத்தையும் பார்க்குறார். ஸோ அதர் பீப்புள்ஸ் மணி, கூட்டு தொழில அதர் பீப்புள் மணியோ, ஒரு ஷேர் மார்க்கெட்டோ, ஸ்டாக் மார்க்கெட்டோ, கடன் படுதல், அடுத்தவங்களோட பேங்க் லோனோ, ஓவர் டிராஃப்டோ, கிரெடிட் கார்டோ, ஏதோ மூலமாக அதர் பீப்புள்ஸ் மணி யூஸ் பண்ணி சில அபிவிருத்திகள், சில செலவுகள் நம்ம செய்ய போகிறோம். பிஸ்னஸ்க்காகவோ, தொழிலுக்காகவோ, நம்மளோட ஓன் செலவுக்காகவோ, ஒரு குழந்தைகள் விஷயமாவோ எதுக்கோ நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் மெனக்கட வேண்டியதாக இருக்கும், சில செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கும், அக்கறை காட்ட வேண்டிய விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் சில லாபங்களும் பெறுகிறோம் தொழிலில். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல கேது வந்திருக்கார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, தொழிலில் அதிகமான ஒரு கடுமையான ஒரு போராட்டங்களும் அதிக உத்தியோகத்துக்காகவும் தொழிலுக்காகவும் அதிக போராட வேண்டியதாகவும் வேலை செய்ய வேண்டியதாகவும் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாகவும் இருக்குது. இடம் சார்ந்த விஷயத்தில் சில அசௌகரியங்கள் வரலாம். பழைய இடத்த வந்து புதுப்பிக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். அம்மாவின் ஹெல்த் உடல்நிலை கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நாலாம் இடத்து சனி ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். ஸோ அவங்களுக்கு சில மருத்துவ செலவுகள், உடல் ரீதியான சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வீடை வந்து வண்டியை வந்து பார்த்துக்கணும். கொஞ்சம் வண்டியோ வீடோ சேதா சேதாரம் ஆகக்கூடிய விஷயங்களும் அதுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டிய விஷயங்களும் உண்டு. So movable and immovable and asset என்று சொல்லப்படுகிற அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில செலவுகள் வரும், புதுப்பிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும், சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கும், ரிப்பேர் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் வருது. அதே சமயத்தில் குழந்தைகள் விஷயத்திலும் நம்மளுடைய விருப்பம், எதிர்பாலினத்தின் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு, லவ் பண்ணுறது அது மாதிரிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் எதிர்பாலினத்தின் மேலே கொஞ்சம் வேறு மொ வேறு மொழி, வேறு சர்க்கிள், புதிய ஒரு தொடர்புகள் வரக்கூடிய ஒரு விஷயம். அது கொஞ்சம் ஒரு நட்பாக இருந்தது காதலாக மாறுதுங்கிற மாதிரி ஒரு விஷயங்களும் வரும். அது உண்மையிலேயே எப்பேற்பட்ட ஒரு நபர்னு பார்த்து நீங்கள் வந்து அதுக்கடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது நல்லது. பொதுவாக இந்த பலன் பார்த்திங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேஷ் ஃப்ளோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அகலக்கால் வைப்போம், கையில் இருக்கிறத வச்சு நம்ம செலவு பண்ணணும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இந்த கிரெடிட் கார்டு மற்ற விஷயங்கள் அப்படி தான். ஊரில் பார்த்திங்கன்னா நாலு ஃபோன் வந்தால் அஞ்சு ஃபோன், ஒரு ஃபோன் வந்து உங்களுக்கு லோன் வேணுமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதில் ஒரு ஃபோன் ஒன்று அட்டன் பண்ணி நம்ம வேணுன்றோம் நாம். ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு தேவைகள் இருக்கும். ஆனால் இந்த படலம் அப்படியே பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலுக்கு அப்புறம் மே மாதம் கடைசி எட்டு மாதம் பார்த்திங்கன்னா அடைந்த லோனை தீர்ப்பதற்கு என்ன வழிங்கிறது உத்வேகமாக நம்ம செயல்படுவோம். ஓரளவுக்கு புத்துணர்ச்சியாக இருப்போம். ஓரளவுக்கு அந்த வாங்கின கடனாலையும் வர கேஷ் ஃப்ளோனாலையும் கொஞ்சம் நல்லாவே நம்ம செயல்பட்டு ஸோ தொழில் வேலையில் கொஞ்சம் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்தை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா பங்குதாரர்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பெட்டரான விஷயங்கள் உண்டு. கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்து கொஞ்சம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் உண்டு. கொஞ்சம் ஜாதகரே கொஞ்சம் உத்வேகமாக புதிய தொழில் முதல் நாலு மாதத்தில் உத்வேகமாக இறங்குனது பார்த்திங்கன்னா அடுத்த எட்டு மாதத்தில் நல்ல ஒரு பலன் கொடுத்து நல்லா வேகமாக ஓடி அந்த கடனை சுப கடனையே வந்து நல்ல விதமாக யூஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள்லாம் நல்லா படிப்பாங்க. இந்த அகாடமிக் இயரோட அடுத்த அகாடமிக் இயர் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னுமே நல்லா படித்து இன்னும் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடியவும் நல்ல நடத்தையும் நல்ல ஒரு ரெகக்னிஷன் பெறக்கூடிய விஷயங்கள் இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஐடி துறை, அக்கௌண்ட்ஸ் துறையிலலாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெகக்னிஷனும் நல்ல ஒரு பாப்புலாரிட்டியும் ஃபேமும் கிடைக்கக்கூடியது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே உண்டு.
அதே சமயத்தில் சோஷியல் மீடியா அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஃபாலோயிங் கிடைக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா கடைசி எட்டு மாதத்தில் ஒரு நிம்மதியான ஒரு விஷயமாகவும், முதல் நாலு மாதம் பார்த்திங்கன்னா சேத்துல ஒரு கால் நிலத்தில் ஒரு கால் வச்சுட்டு பல விஷயங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். பொதுவாக பார்க்கும் பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தொழிலுக்காகவும் வீடு வண்டி வாகனத்துக்காகவும் வேலைக்காகவும் ஒரு அவசர செலவுக்காகவும் பெற்றோர்களின் மருத்துவ செலவுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் ஏதோ ஒருக்காக நம்ம முதல் ஒரு நாலு மாதங்கள் அதிக செலவு பண்ணி அதுக்கப்புறம் வரக்கூடிய எட்டு மாதங்கள் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்த வரக்கூடிய இருபத்தஞ்சி இருபத்தாறு நல்ல மேன்மை அடையக்கூடிய வா வருஷத்துக்கு அந்த வருடங்களுக்கு இந்த இருபத்தி நாலுங்கிறது ஒரு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஓரளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்த வருஷம் எப்படி இருக்குங்கிறது புரிஞ்சிருப்பீங்க. இது பொது பலனே தான். உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கும் பொழுது தான் இதில் வரக்கூடிய நிறை குறைகள் என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் மற்றும் உங்கள் காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.